Tamil சினிமாவில் மறைந்த முன்னணி நடிகர் விஜயகாந்த் பல வெற்றி படங்களை கொடுத்து மக்கள் மனதில் நீங்கா இடத்தை பிடித்திருக்கிறாரு. இவரது மகன் Shanmuga Pandian வளர்ந்து வரும் நடிகர்ல ஒருவராக இருக்கிறாரு. தற்போது இவர் இயக்குனர் சி அன்பு இயக்கத்துல படைத்தலைவன் என்னும் புதிய படத்துல நடித்துட்டு வராரு. சத்தமில்லாமல் படத்தை கிட்டத்தட்ட முடித்து விட்டாங்க. காடும் காடு சார்ந்து படப்பிடிப்பும் நடத்திருக்கிறாங்க. படைத்தலைவன் படத்துல 5 சண்டை காட்சிகள் இருக்கிறதாம். விஜயகாந்தையே மிஞ்சும் அளவிற்கு சண்டை காட்சிகள்ல பின்னி எடுத்திருக்கிறாராம் படைத்தலைவன் படத்தின் ஹீரோ Shanmuga Pandian. படம் வெளிவரும் போது இந்த சண்டை காட்சிகள் தான் சண்முக பாண்டியனுக்கு மிக பெரிய பிளஸ் ஆக இருக்குமா, அவருக்கு பெரிய பெயர் கிடைக்கும் என்கிறாங்க. முழுக்க சினிமாவில கவனம் செலுத்தி வந்தாலும் அவ்வப்போது அரசியலும் தலை காட்டும் எண்ணம் இருக்கிறதாம். தொடர்ந்து சினிமாவில் நடித்து அப்பாவின் இடத்தை நோக்கி போக வேண்டும் என ஆசைப்படுகிறாராம் Shanmuga Pandian. தொடர்ந்து படங்கள் செய்யும் முடிவிலும் உறுதியாக இருக்கிறாராம். இந்த படைத்தலைவன் கதையை விஜயகாந்த் கேட்டிருக்கிறாரு. அவர்தான் படைத்தலைவனுக்கு வெள்ளை கொடியும் காட்டியிருக்கிறாரு. கும்கி படத்துல விக்ரம் பிரபு இருந்தது போலவே யானையோடு பழகி திரிவதாக காட்சியமைப்புகள் அமைந்திருக்கின்றன. தற்போது இவர் நடிக்கும் படைத்தலைவன் படத்துல AI மூலம் மறைந்த நடிகர் விஜயகாந்த் கொண்டு வரப்போவதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. மேலும் இதுல ரமணா படத்துல விஜயகாந்தின் கதாபாத்திரம் எப்படி சித்தரிக்கப்பட்டதோ அது போலவே இதிலும் இருக்கும் என்று தகவலும் வெளிவந்திருக்கிறது. தற்போது இந்த செய்திதான் விஜயகாந்த் ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறது.